அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு நியாயம் செய்கிற தேவன். அவர் உனக்கு நீதி செய்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, சீக்கிரத்திலே உனக்கு நியாயம் செய்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமோ நபலகத ரிகாலத ரீகந்தன கோதன மாக்கப ரகலத ரிகாலதனமோ திமானகதல போஷப லகுந்தலகதன மாக்கது நீமனகலதல போது ரீமனகலதர போஷப லகுந்தினியானதனமா நிமோனகலதர போஷப லகுந்தலகதன மாக்கது நீமனகதல பௌக்கபரகலதரபோ அவ்டாலதல பௌக்கமன ஹோது ரிஹந்து நிமினிகாலதர பௌக்கப ரபலகதரபோ தியாந்துரீமனகதல போஷப லகுந்து நிமனகதல போக்கது நீமன காலதலபா ரீமன கோலதல ஹந்தன ஹாது ந மோக போ ரபலகதல ஹந்தர ஹாதினியானதனமோ ரீமன காலதல ஹந்துரி மனகதலபோ ரிபோலகதல போஷப லகுந்தனகதனமோ ரிஹாலதல போஷப லகுந்தல ஹாது நியானதனமோ ரீமன பால ஹந்தன ஹோது நீமா நகலதரபோ ரிமாக்கபோ ரபலகத லிஹந்துரி மனகதலபோ ரிஹாலதல போஷப லகுந்தனகதனமோ ரீமன போலகதல ஹந்தன மோது நீகல காலதலபோ ரீகமானகதல போஷப லகதலபோ தியாந்துரி மனகதல போக்கப நகுந்தலகாதி நிஹாலதன மோஷப லகதலபோ ரீமானகதல போஷபரகதரபோ. உனக்கு இழைக்கப்படுகிற அநீதியை குறித்து சோர்ந்து போயிருக்கிறாயோ, பயப்படுகிறாயோ, மனம் பதறுகிறாயோ, யார் எனக்கு உதவி செய்வார், யார் என்னை இதிலிருந்து தப்புவிப்பார், எனக்கு யார் நியாயம் செய்வார் என்று ஏங்குகிறாயோ, ரீமாக்கபோ ரபல ஹந்தனகாது நியாலதலபோ ரீமாக்கபோ ரபலக தரிஹந்தலகாது நமானகதலபோ ரீகமா நகலதல ஹந்துனி மனகதரபோ. நான் நியாயாதிபதியாயிருக்கிறேனே, உன் நீதி உள்ள தேவனாயிருக்கிறேனே, உனக்கு நியாயம் செய்கிற தேவனாயிருக்கிறேனே, உன்னை தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறேனே, உனக்கு இரக்கம் செய்கிற தேவனாயிருக்கிறேனே, உன் மீது மனதுருகுகிற தேவனாயிருக்கிறேனே, உன் விண்ணப்பத்திற்கு பதிலளிக்கிற தேவனாயிருக்கிறேனே, உனக்கு செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ மானகதல போஷப லகுந்தலகாதி நிகாலதலபோ ரீமாக்கபோ ரபலகதலி ஹந்துரி மனகதலபோ. ஏன் சோர்ந்து போகிறாய்? ஏன் மனம் பதறுகிறாய்? ஏன் பயப்படுகிறாய்? நிகாலதல போஷப லகுந்து ரீமனகதலபோ ரியாலதல பாது ரிஹந்துரி மனகதலபோ. என் மீதே விசுவாசமாயிருப்பாயாக. நீக்கமா நகலதல ஹந்துரி மனகதலபோ. நிச்சயமாகவே நான் உனக்கு இரக்கம் செய்வேன், உன் மீது மனதுருகுவேன். நீ மாக்கபோ ரபல ஹந்துரி மனகதலபோ ரீமனகாலதல ஹந்துரி மனகதலபோ ரீகபா ரகலதரபோ துரி ஹந்துரி மனகதலபோ. சீக்கிரத்திலே நான் உனக்கு நியாயம் செய்வேன். நீக்கமா நகலதர ஹந்தர போலகதலபோ. இரவும் பகலும் என்னையே நோக்கி கூப்பிடுகிற என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட உனக்கு நான் சீக்கிரத்திலே நியாயம் செய்வேன். நீ மனகாலதல ஹந்தர ஹாதுரி மனகதலபோ ரீமனகாலதல ஹந்து ரீமனகதலபோ. உனக்கு பதிலளிக்கிற தேவனாகிய நான், உனக்கு நீதியை சரி கட்டுகிற தேவனாகிய நான், இதோ நான் உன்னை திக்கற்றோராய் விடாதபடிக்கு இதோ உன்னிடமாய் சீக்கிரத்திலே நான் வருகிறேன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உன்னுடைய நியாயாதிபதி. உனக்கு அவர் நியாயம் செய்கிறவர், உனக்கு நீதி செய்கிற தேவன். ஒருபோதும் சோர்ந்து போகாதிருப்பாயாக, மனம் பதறாதிருப்பாயாக, பயப்படாதிருப்பாயாக, திடன் கொள்வாயாக, தேவனிடத்திலே விசுவாசமாயிருப்பாயாக. வேதத்தில் பார்க்கும் பொழுது கொடுக்கப்பட்ட ஒரு உவமை இவ்வாறு சொல்லுகிறது. அநீதி உள்ள ஒரு நியாயாதிபதி தன்னை தன்னை தொந்தரவு பண்ணிக்கொண்டே இருந்த அந்த ஏழை ஒரு தாயாருக்கு நியாயம் செய்யும் போது அந்த அநீதி உள்ள நியாயாதிபதியே அந்த ஏழை தாயார் தொந்தரவு செஞ்ச தாயாருக்கு நியாயம் செய்யும் போது இரவும் பகலும் தேவனையே நோக்கி கூப்பிடுகிற அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட உனக்கு அவர் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? உனக்கு நீதி செய்யாமல் இருப்பாரோ? உன் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுப்பாது கொடுக்காதிருப்பாரோ? உனக்கு செவி கொடுக்காதிருப்பாரோ? நிச்சயமாகவே உனக்கு இரக்கம் செய்வேன் என்கிறார். உன் விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பேன் என்கிறார். உன் மீது மனதுருகுவேன் என்கிறார். நீ ஒருபோதும் சோர்ந்து போகாதிருப்பாயாக. தேவன் மீதே விசுவாசமாயிருப்பாயாக. இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருப்பாயாக. உனக்கு நீதி சரி கட்டுகிற தேவன், உனக்கு பதிலளிக்கிற தேவன் நிச்சயமாகவே உனக்கு சீக்கிரத்திலே நியாயம் செய்வேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவன் உனக்கு நீதியை சரி கட்டுகிற தேவன் உன்னை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து சொல்லும்படியா இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாய் இருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு நியாயாதிபதியாய் நியாயம் செய்கிறவராய் நீதி உள்ள தேவனாயிருக்கிறவரே. ரீமா நகலாதார ஹந்தர ஹோது ரீமா நகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதியை சரி கட்டும்படியாய் பதிலளிக்கும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ சீக்கிரமாய் ஆவலாய் ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரியாலது ரிமனகதல பௌஷபல குந்தலகாது நீம நகதலபோ ரிகாந்து ரிமனகதல போகப ரபலகத ரிஹந்து ரிமனகதலபோ ரிமானகதல பௌஷபல குந்த நகதன மக்கதி நீம நகலதலபோ மினிகாலதல பௌஷபல குந்த நகதன யாத்து ரிமனகதல போகப ரமனகதலபோ ரியாலது ரீமா கபோ ரபல ஹந்தன ஹாது நீயானதனமா நீ ஹந்தல ஹோதனமா ஷபலகத ரிஹாந்து ரிமனகதலபோ ரியாலதல போஷபல ஹுந்தனகதன மகது நீமனகதலபோ நீ மனகதல போஷபல ஹுந்தனகத நிஹாலது ரீமா கபரகலதலபோ ரீமா நகதல போஷபல ஹந்தன ஹாது ரியாலது ரிமிகப ரபதலஹோ ரீஹந்தல ஹோதன மாக்கப ரபலக துரிகலதல போஷபி நிஹந்தனகதனமோ மினிகாலதல போகப ரபோ லகத ரிஹாந்து ரிமனகதலபோ ரீமினிதி ரிபிகபோ ரபல ஹந்தனகதன மாக்கத நிமனகதலபோ ரிஹாலதல போஷபல ஹுந்தனகதன மாக்கத நிமனகதலபோ மினிகாலதல ஹந்தர மானதர போஷபல ஹந்து ரீமனகதலபோ ரிஹாலதல போஷ வினிஹாந்து ரிமனகதலபோ. இப்பொழுதும் கூட தகப்பனே, தங்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதியை குறித்து தகப்பனே சோர்ந்து போய் மனம் நொந்து போய் தகப்பனே மன விசாரத்தோடு கூட தகப்பனே பயத்தோடு கலக்கத்தோடு மனம் பதறி போய் இருக்கிற பிள்ளைகளை என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. நீர் நியாயாதிபதி என்பதை, நீர் நீதி உள்ள தேவன் என்பதை இரவும் பகலும் அப்பா உம்மையே நோக்கி கூப்பிடுகிற உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு தகப்பனே நீர் சீக்கிரத்திலே நியாயம் செய்கிறவர் என்பதை, நீர் நீதி செய்கிற தேவன் என்பதை, நீர் இரக்கம் செய்கிற தேவன் என்பதை, நீர் மனதுருகுகிற தேவன் என்பதை, அவருடைய விண்ணப்பங்களுக்கு நீர் பதில் கொடுக்கிற தேவன் என்பதை, அவர்களை கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு செவி கொடுக்கிற தேவன் என்பதை, தப்புவிக்கிற தேவன் என்பதை இப்பொழுது கண்டு கொள்வார்களாக. நீமா நகலதர ஹந்தர ஹோது ரீமா நகதலபோ. நீர் சீக்கிரத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்கு நியாயம் செய்வேன் என்கிற உம்முடைய வார்த்தையின்படி தகப்பனே அதை அவருடைய பிள்ளைகள் கண்டு கொள்ளட்டும் அப்பா. தாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தகப்பனே அப்பா காரியங்களில் அப்பா நியாயத்தை பெற்றுக் கொள்ளட்டும் அப்பா, நீதியை பெற்றுக் கொள்ளட்டும் தகப்பனே. நீகா லகதல போஷப லகுந்த நகாதி நிகாலதலபோ ரீம நகாலதலபோ துரி ஹந்து ரீம நகதலபோ. ஒருபோதும் சூழ்நிலைகளை பார்த்து தகப்பனே ஹல்லேலூயா பயந்து போகாதபடிக்கு, சோர்ந்து போகாதபடிக்கு, மனம் பதறாதபடிக்கு தகப்பனே அப்பா தகப்பனே உம்மீதே விசுவாசத்தோடு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. நீகல காலதல ஹந்தன காதுன மானகதலபோ ரீமா நபலகதர போஷப லகுந்தர காதரபோ. நீர் பதிலளிக்கிற தேவன் என்பதை, நீதியை சரி கட்டுகிற தேவன் என்பதை ரீமானகதல வாதுரி ஹந்துரி மனகதலபோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்பொழுது கண்டுகொள்ளட்டும் அப்பா. நீக்கல காந்தன மனகதன மோஷப லகதரபோ நீக்கப ரகலதர ஹந்துரி மனகதல போக்க மனகதலபோ நிகாலதல போஷப ரகுந்தரகதரபோ. உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இழைக்கப்படுகிற எல்லா அநீதியான செயல்களும் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்படுவதாக. ரீகப ரகலதர போதுரி ஹந்துரி மனகதலபோ ரியாதர போதுரி ஹந்துரி மனகதரபோ. அவிசுவாசத்தை தூண்டுகிற, மனம் பதற வைக்கிற, சோர்ந்து போக செய்கிற ரீகலகதரபோ சகலகதரி ஹந்துரி மனகதரபோ எல்லா பிசாசின் தந்திரங்களும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் அழிக்கப்படுவதாக.
நீக்கமா நகந்தன ஹோது நீமா நகலதலபோ சம நகதலபோ ரீக்கமா நகதலபோ. இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்களில் ஜெயம் உண்டாகட்டும் அப்பா. விடுதலை இயேசுவின் நாமத்துல உண்டாவதாக. ரீ மாக்கபோ ரிவி லிஹாந்து நீம நகாலதலபோ ரீ மாக்கபோ ரபா லஹந்த நகாது நீம நகதலபோ. உம்மிடத்திலிருந்தே நீதியை நியாயத்தை இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் பெற்றுக் கொள்வார்களாக. நீக்கபா ரகலத ரமாது நிகந்துரி மனகதலபோ. சத்துருவானன் முற்றிலுமாய் வெட்கப்பட்டு போவானாக. நீக்கமா நகுந்தலகதலபோ ஷபா நகதல ஹந்துரி மனகதலபோ ரீகபா பாபா ரீகதலபோ மினிஹோலதலபா ஷம நகந்துரி மனகதலபோ ரீமி நீகல ஹந்தனகதனமோ ரீ மக்கபோ ரபலகதலபோ ரீஷியாந்துரி மனகதலபோ மினிஹோலதர ஹந்துரி மனகதலபோ மினகாலதலபோ ஷப நகுந்துரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய வார்த்தையின்படியே தகப்பனே சீக்கிரத்திலே அப்பா தாங்கள் எந்தெந்த காரியங்களில் அப்பா எதிர்பார்ப்போடு ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்களோ அவற்றில் அப்பா உம்மாலே ஒரு நியாயத்தை நீதியை ஜெயத்தை பெற்றுக் கொள்வார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு பதிலளிக்கிற தேவன், நீதியை சரி கட்டுகிற தேவன், உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு அப்பா உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ நீர் ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தத்தோடு ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா பயங்கரங்கள் ஆபத்துகள் தீங்குகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் அப்பா சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுங்கப்பா, தப்பு வைத்துக் கொள்ளுங்க தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்வீராக. ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. தேசங்களுக்கிடையே ஒரு விசேஷித்த சமாதானத்தை கிருபையாய் இறங்கி தாங்கப்பா. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள் ஆபத்துகள் தகப்பனே தீமைகள் அத்தனை ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை நீர் சொன்னபடியே தகப்பனே அப்பா தகப்பனே அப்பா யுத்தங்களும் தகப்பனே பஞ்சங்களும் அப்பா இயற்கை சீற்றம் நடக்கிறதை தகப்பனே ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணர்ந்து ராஜா உம்முடைய வருகையை விசுவாசித்து தகப்பனே ஒருவராயினும் கைவிடப்படுவதை விரும்பாத தேவனாயிருக்கிறீரே. ஒரு ஆத்மா கூட அழிந்து போவதை விரும்பாத தேவனாயிருக்கிறீரே. நீர் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்மாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே. உணர்வில்லாத இருதயங்கள் உம்மாலே உணர்வடையட்டும் ராஜா தகப்பனே அப்பா உம்முடைய வருகையை விசுவாசித்து தகப்பனே அப்பா அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் தகப்பனே எப்படியாயினுமே அறிந்து கொள்ளட்டும் அப்பா, உம்மை கண்டு கொள்ளட்டும் ராஜா. நீர் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த உன்னதமான அப்பா உயர்வான வாக்குத்தத்தமாகி நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளட்டும் தகப்பனே. ராஜ்யத்துக்கு தகுதி உள்ள பாத்திரங்களாய் மாறுவார்களாக. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில மாறுவார்களாக. ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. அழிவுக்கு நேராகவே சென்று கொண்டிருந்தது போதும் அப்பா, உம்மை புறக்கணிக்கிறது போதும் தகப்பனே. நிர்விசாரமாய் உணர்வற்றிருக்கிறது போதும் தகப்பனே.
உம்மை ஏற்றி ஏற்றுக்கொள்ளட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளாய் மாறட்டும் தகப்பனே. உம்முடைய வருகையில தகப்பனே, இதோ உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே நீர் உம்மோடு கூட கூட்டி சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ நீர் ஆவலாய் இருக்கிறீரே. உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே ராஜா. உம்முடைய வருகையில தகப்பனே உம்மை சந்திக்க உம்முடைய பிள்ளைகள் ஆயத்தமா இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.